ஹாய் மக்களே, welcome to shamaaya vlog channel. இன்றைக்கி என்னோட ரிலேஷன் வீட்டில் காதணி விழா ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதனோட பதிவுகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப விமர்சையாக நடந்துச்சு. தாய் மாமன்கள்லாம் சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு சீர்வரிசையெல்லாம் இறக்கிட்டாங்க.
காதோரலோலாக்கு சங்கதி பாட.
இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு மாட்டு வண்டினாவே என்னன்னு தெரியாது. மாமன்கள்லாம் வந்து மாட்டு வண்டியில் சீர்வரிசையெல்லாம் எடுத்துட்டு ரொம்ப விமர்சையாக கொண்டு வந்தாங்க.
நிலவ வான் நிலவ நான்
மேலதாளம் முழங்க, வேட்டுச்சத்தம் ஒலிக்க, அத்தைமார்கள்லாம் தட்டெடுத்துக்கிட்டு உற்றார் உறவினர் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப பிரம்மாண்டமாகவும் விமர்சையாகவும் கொண்டாடினாங்க.
குழலாட
அத்தைமார்கள் மாமன்மார்களுக்கெல்லாம் ஆளாத்தி எடுத்து உள்ளே அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள்லாம் நாங்கள் செய்வோம்.
சங்கதி பாட. கார்குழலாட காதோரலோலாக்கு சங்கதி பாட. மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் மேகம், அஞ்சகோ தூங்க கொஞ்சம் வரும் ராகம், நிலவ வான் நிலவ நான் பிடிச்சு வாரேன், கோயிலே பூங்குயிலே பாட்டெடுத்த தாரே, காத்தோடு மலராட கார்குழலாட காதோர லோலாக்கு சங்கதி பாட.
மாமன் வரும்போது அவங்களுக்கு ஒரு பாட்டு பாடி அவங்கள உள்ளே இருக்க அழைப்பாங்க.
குழலாட
ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு மக்களே. நம்மளுக்கு அடுத்து சாப்பாடு தான். சாப்பாட்டுக்கு போயாச்சு. நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.
பிடிச்சு.